வணக்கம் எல்லோருக்கும். எப்படி சுகமாக இருக்கீங்களா? இன்றைக்கு நான் கோழிக்கறி இதை ஏற்கனவே விட்டுருக்கேன் கோழிக்கறி. நான் இருந்த அளவுக்கு இன்றைக்கு சமைக்கிற படுப்பம் வந்துட்டு டைம் இல்லை உங்களை வீடியோவில் எடுக்கிறதுக்கு. வீடு மாறினதால் அந்த வீட்டு வேலையில் போகிறதுனால அதை சரி இன்றைக்கு எடுக்கிறோம், சமைக்கிறோம் இப்போ. அதால் இப்போ இருக்க அடுத்து போடுவோம் வந்துட்டு தான் இப்போ சரி இல்லை வெங்காயம் தாளிக்கிறேன். வழமை போல் கடுகு, நச்சீரம், பெருஞ்சீரகம், பிரியாணியில் வர பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு, வர பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி கொண்டிருக்கேன். இஞ்சால கோழி கால் வந்து கழுவி வடிவாக வெட்டி வச்சுக்கேன். நாங்கள் இதுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இதுக்கு நாங்கள் அரைச்சி வச்சிருக்க இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு போடுவோம். தேவைக்கேற்ப போட்டு இதையும் வதக்குவோம். இதுக்கேனி நான் வெட்டி வச்சுக்கிற கோழிகளை போடுவோம். கோழிகளை போட்டு பிரட்டுவோம். இதுக்கெல்லாம் மஞ்சள் தூள் போடுவோம். கோழி போட்டாச்சு. இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், உப்பு இப்போ போடுறதில்ல, லேட்டாக போடுவோம் உப்பை. உப்பு வேலைக்கு போட்டால், நேரத்துக்கு போட்டால் தண்ணியாக வந்துடும், கூட தண்ணி வரும். அதுக்காகத்தான் உப்பு போடும். இப்போ கொஞ்சம் வதங்கின பிறகு போடுவோம் உப்பை கடைசியாக. பாருங்க, தண்ணி விடாமலே அந்த கோழியில் இருந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு இப்போ எண்ணெயில் பொரிஞ்சு கொண்டிருக்கு. இது நல்லா பொரியட்டு. கோழி பாருங்க நல்லா பொரிஞ்சிட்டு இருப்பாங்க. இனி நாங்கள் இதுக்குள்ள இது போடுவோம், தக்காளி பழம் போடுவோம். பட்டி வச்சுக்கன் தக்காளி பழம் போடுவோம். நல்லா வதங்கிட்டு பாருங்க கோழி. தண்ணி ஒன்றுமே விடையில, நான் உப்பும் போடையில. உப்பு போட்டால் நிறைய தண்ணி வரும் போட்டு உப்பும் போடையில. இப்போ தக்காளி பழம் பட்டி வச்சு தக்காளி பழத்தை போடுவோம்.
தக்காளி பழம் நல்லா கரையிற வரையும் பொரியணும். பொரிஞ்ச பிறகு பார்ப்போமா. பாருங்க, கோழி நல்லா பொரிஞ்சிட்டு, தக்காளி பழம் நல்லா பொரிஞ்சிட்டுது. பாருங்க, நல்லா கரைஞ்சிட்டு பொரிஞ்சு. இதுக்கு இனி நாங்கள் தூள் போடுவோம், தேவைக்கேற்ப தூள். நல்லா பொரிச்சிட்டு இதுக்கு இனி தேவைக்கேற்ப நான் யாழ்ப்பாண தூள் போடுறேன். பாருங்க, தூள் போட போகிறோம். பச்சை மிளகாய் போட்டோன்னா அதனால் போடல, உரைப்பு இந்த தூளும். அதோட இதுக்கு நான் தயிரும் தான் போட போகிறேன். எனக்கு தான் உப்பு போட போகிறேன். நல்லா தூளை போட்டு 2-3 நிமிஷம் பிரட்டணும். அப்போ தான் அந்த தூள் வாசம் இல்லாமல் இருக்கும். பாருங்க, இனித்தான் நான் உப்பு போட போகிறேன். தேவைக்கேற்ப உப்பு. உப்பை பார்த்து போடுவோம். பாருங்க, இனி இதுக்குள்ள நான் தயிர் போட போகிறேன். ஒற்றை கையால் தான் போடுவேன் ரெண்டு. இப்போ அளவான தயிர் விட்டுருக்கேன். இதை அப்படியே போட்டு பிரட்டுவோம். இங்கே பாருங்க, புட்டும் குத்துறேன் கோழிக்கறிக்கு. புட்டும் யாழ்ப்பாண புட்டு. இதுக்குள்ளே நாங்கள் எங்களோட அம்மா வீட்டில் செய்த கரம் மசாலா போடுவோம். தேவைக்கேற்ப போட்டு அதை கிளறிட்டு அப்புறம் தேவைக்கேற்ப தண்ணியை விடுவோம். பாருங்கோ, அப்போ எல்லாம் போட்டுச்சு. இனி தண்ணி தேவைக்கேற்ப தண்ணி விடுவோம். நான் சுடு தண்ணி தான் விடுறேன். நீங்கள் பச்சை தண்ணியும் விடலாம், தேங்காய் பாலும் விடலாம். நாங்கள் பால் பாவிக்கிறதில்ல கறிகளுக்கு. இப்போ மீன் கறியெல்லாம் பாவிப்போம் சில சமயம். அப்புறம் பால் கறிக்கு செய்வோம். மற்றபடி கோழிக்கறி, இறைச்சி கறிகளுக்கு தேங்காய் பால் பாவிக்கிறேன். வாங்க, இது இனி கறி முடிச்சு, எங்களோட கோழிக்கறி முடிஞ்சது. ஒரு 3-4 நிமிஷம், கடைசி ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு நாங்கள் இறக்க சரி. இதால் இனி நான் புட்டு குத்தோம். பாருங்க, புட்டு குத்தியாச்சு. அதை செஞ்சு நான் குத்திட்டேன். இனி நாங்கள் இதை அவிச்செடுப்போம். நீத்துப்பட்டிலாம் நான் அவிக்க போகிறேன். உங்கள் புட்டு முடிஞ்சுது. இனி நாங்கள் புட்டும் கோழிக்கறியும் ஒரு புடி. உங்களுக்கு இந்த செய்முறை பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.